ஒற்றுமை என்ற தலைப்பில் நான்காம் வகுப்பு மாணவி எஸ் ரிஃபானா ஃபாத்திமா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ் ஷெய்தினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இந்த சிறப்பிற்குரிய விழாவில் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற தலைப்பின் கீழ் பேச வந்திருக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாசு இன்னா ஹலக்னாஹும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்நாஹும் ஷுஊபா வ கபாயில லிதஆரஃபு. மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆகினோம் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழும் மக்கள் அனைவரும் ஒரு தொப்புள் கொடியின் வழியில் வந்த வழித்தோன்றல்கள் தான். நம்மில் ஏற்படுத்தப்பட்ட கிளைகள் கோத்திரங்கள் யாவும் நாம் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்கு தானே தவிர பிரிவினை பாராட்டி ஒற்றுமையை குலைத்து பிரிந்து போவதற்கல்ல என்று இந்த வசனம் வலியுறுத்துகிறது. படைப்பில் சிறிய பகுத்தறிவில்லாத சிறிய எறும்பு தன் இனத்தின் மீது சகோதர பாசத்தோடு நடந்து கொள்கிறது. தன் இனத்தின் மீது கவலைப்படுகிறது. தன் இனத்தோடு ஒற்றுமையுடன் வாழ்கிறது. அல்லாஹ் தாலா உலகத்திற்கு வழிகாட்டிய அருளிய தன் திருமறையில் ஒரு அத்தியாயத்திற்கு எறும்பு என்று பெயர் வைத்து அந்த சாதாரண எறும்புடைய செய்தியும் நமக்கு சொல்கிறான். இஸ்லாம் வளர்வதற்கும் உலக மக்களை தன் பக்கம் கவருவதற்கும் அடிப்படையான காரணம் இஸ்லாமிய தனித்தன்மையில் ஒன்றான சகோதரத்துவமும் ஒற்றுமையும் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்தபோது இஸ்லாமிய எழுச்சிக்கான அடித்தளம் அமைத்த போது இரண்டு விஷயங்கள் முக்கியம் கொடுத்தார்கள். ஒன்று, மனிதர்களிடையே சகோதரத்துவம். இரண்டு, சமூகக்கிடையில் ஒற்றுமை. ஆனால் இன்றைக்கு நமக்குள் எத்தனை ஆனால் இன்றைய நவீன முஸ்லிம் சமூகத்தில் இருந்து அழிந்து போய்விட்ட, காணாமல் போய்விட்ட பல பண்பாடுகளில் ஒன்று சமூக ஒற்றுமை. உலக அளவில், தேச அளவில் மட்டுமல்ல, குறைந்தபட்சம் கிராம அளவில் கூட, ஏன் ஒரு மஹல்லா அளவில் கூட ஒற்றுமை இல்லாத சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபட்டு உங்களுக்குள் ஒற்றுமையுடன் இருங்கள், உங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். அவ்வாறு ஒற்றுமை இருந்து சண்டையிட்டுக் கொண்டால் நீங்கள் தைரியம் இழந்து உங்கள் வலிமை குறைந்துவிடும் என்று கூறுகிறான். ஒற்றுமையினால் ஒரு சமூகம் பலப்பெறும், அதே ஒற்றுமை இழந்துவிட்டால் தோல்வியை சந்திக்கும் என்பதற்கு இஸ்லாமிய வரலாற்றில் நிகழ்ந்த பத்ர் உஹது போர்கள் சிறந்த உதாரணங்களாகும். முஸ்லிம்கள் அன்று பத்ர் களத்தில் ஒருங்கிணைத்து செயல்பட்ட காரணத்தினால் வெற்றி கனியை பறித்தார்கள். ஆனால் உஹது களத்தில் தங்களுக்குள் மாறுபட்டு கருத்து வேறுபாடு கொண்ட காரணத்தினால் வெற்றி கனியை பறிக்க முடியாமல் போனது. இன்று எந்த கொள்கை பலமும் இல்லாதவர்கள் கூட முஸ்லிம்களான நம்மை வெற்றி கண்டு விடுகிறார்கள் என்றால் நாம் ஒற்றுமை எனும் கயிற்றை விட்டு விட்டோம். அதனால் தான் தோற்று கொண்டிருக்கிறோம். தமது இறுதி பேருரையின் போது பல்வேறு முக்கியமான விஷயங்களை கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கற்பர்களை விட வெள்ளையர்கள் உயர்ந்தவர்கள் இல்லை, அரபியர்களை விட அரபி இல்லாதவர்கள் தாழ்ந்தவர் இல்லை என்று கூறி சமூக ஒற்றையும் சகோதரத்துவத்தையும் அங்கு நினைவுபடுத்தினார்கள்.
ஆனால் இன்றைக்கு நமக்குள் எத்தனை பிரிவினைகள், எத்தனை குழப்பங்கள், எத்தனை விரோதங்கள். இன்றைக்கு முஸ்லீம் சமூகத்திற்கு பிற சமூகம் அல்ல, பெரும்பாலும் முஸ்லீம் சமூகமே எதிரியாக இருக்கிறது. அதுபோல் ஒரு முஸ்லீம் நாடு சிரமப்படுவதை பார்த்து இன்னொரு முஸ்லீம் நாடு எதை கண்டு கொள்ளாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படி நமக்குள் ஒற்றுமையை குலைத்து விட்டு சௌரத்தை பிளந்து பிரிந்து சிதறி கிடப்பதினால் தான் நாம் இன்றைக்கு பல இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் சமூகத்தின் மிக பெரும் பலமான ஒற்றுமையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய உதவி எக்காலமும் கிடைக்காது. மேன்மேலும் பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆகிரதவான அல்ஹம்துலில்லாஹி.